ஒரு வீட்டிற்கு தலைவாசல் மிகவும் முக்கியமானதாகும். எவ்வளவுதான் பணம் செலவழித்து அரண்மனை போல் வீட்டை கட்டினாலும் வீட்டிற்கு வாசல் முறையாக அமையவில்லை எனில் அவ்வீட்டில் லக்ஷ்மி தேவி குடிபுக மாட்டார். லக்ஷ்மி தேவி வீட்டில் குடிபுகுந்தால்தான் அவ்வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவ்வீட்டில் சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், சந்தானம் இருக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும். நன்மையாகட்டும் தீமையாகட்டும், பில்லி சூனியம் ஏவல் அல்லது திருஷ்டியாகட்டும், லக்ஷ்மி கடாட்சம் ஆகட்டும், எதுவுமே வாசலை கடந்துதான் நம்மை நோக்கி வருகின்றன. நல்லனவற்றை உள்ளே அனுப்பி தீயனவற்றை வெளியிலேயே தடுத்து நிறுத்தும் பொறுப்பு ஒரு வீட்டின் தலைவாசலுக்கு மட்டுமே உண்டு. நவீன காலத்தில் ஆடம்பரம் கருதியோ இட வசதி கருதியோ வீட்டின் தலைவாசலை ஒரு ஓரமாக அமைக்கும் முறை இருந்து வருகின்றது. வடக்கு நோக்கி ஏறி மீண்டும் கிழக்கேயோ, மேற்கு நோக்கி ஏறி மீண்டும் கிழக்கேயோ மேற்கேயோ திரும்புமாறும் இப்படி பலவாறும் வாசல் படிகள் அமைக்கப்படுகின்றது. இது முறையல்ல. படிகள் அமைக்கும்போது வீட்டின் வாசலை நோக்கி நேராக ஏறும்படி அமைக்கப்பட வேண்டும். வீட்டின் அகலத்தில் வலது பக்கம் 3 பங்கும் இடது பக்கம் 5 பங்கும் விடுத்து வாசலை அமைக்க வேண்டும். இதுவே வீட்டில் லக்ஷ்மி குடிபுக உகந்த அமைப்பாகும். தலைவாசல் உயரம் குறைவாகவும் உள்ளே செல்ல செல்ல வாசலின் உயரம் அதிகமாகவும் இருக்க வேண்டும். தலைவாசலுக்கு நேர் எதிரே பின்புறத்தில் வாசல் இருப்பது நல்லது. அதாவது குத்து விழக்கூடாது. ஏவல் திருஷ்டி நம் வீட்டிற்குள் வந்தாலும் தங்காமல் அப்படியே பின்வாசல் வழியே வெளியே சென்றுவிடும். வாசற்படிகளின் எண்ணிக்கை ஒற்றை படையில் இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் நம் கண்களில் படும்படி லக்ஷ்மி படத்தை சுவரில் மாட்டி வைப்பது நல்லது. வீட்டின் முன்புறம் ஒற்றை தூண் வைக்கக்கூடாது, இரட்டை தூண் வைக்க வேண்டும். வாசலுக்காக இடப்பக்கத்தில் கதவை பொருத்த வேண்டும். கதவை திறந்தால் கதவு தானே வந்து மூடிக்கொள்ளும் வகையில் பொருத்தக்கூடாது. கதவை திறக்கும் போதும் மூடும் போதும் ஓசை வரக்கூடாது. மாடிப்படிகளை வீட்டின் இடது புறத்தில் அமைக்க வேண்டும்.
மாடிப்படிகளை வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஏறுமாறு அமைக்க வேண்டும். அதாவது கிளாக் வைஸில் அமைய வேண்டும். ஏறும்போது நம் வலது கையானது கைப்பிடிச் சுவரை பற்றுமாறு அமைக்க வேண்டும். ஏறுவதற்குத்தான் இந்த முறை. இறங்கும்போது இடது கை கைப்பிடிச் சுவரை பற்ற வேண்டும்.